ஒரு சின்ன கடாயில் வந்து ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் சேர்த்துருக்கேன். மெல்லிஸ் அவல் தான் இது. வந்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதாவது சூடாகி மொறுமொறுன்னு வரணும். எந்த அளவுக்குன்னா நீங்கள் அவல் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சுடணும். அண்ட் இதை வந்துட்டு நசுக்குனீங்கன்னா நல்லா பொடி பொடியாக போகணும். அந்த அளவுக்கு கிறிஸ்பாக வறுத்து இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் பொடி பண்ணி எடுத்துக்கிறேன், கொஞ்சம் வார்மாக இருக்கும்போது. இப்போ அதே கடாயில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை ஒரு ஜஸ்ட் சும்மா சூடு காட்டி வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்த தோலெல்லாம் எடுத்து வச்சிடுறேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்து நல்லா எள்ளு படப்படன்னு பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை ஜஸ்ட் சும்மா ஒரு நிமிஷம் சூடு காட்டி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அவல், அது கூடவே இந்த வேர்க்கடலை, எள்ளு, பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு வந்துட்டு பச்சை வாசனை போய் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மாவு நல்லா சூடாகிற வரைக்கும். நல்லா மாவு சூடானதுக்கப்புறமா வேறு ஒரு பேசனில் கொட்டிக்கிறேன். இது கூடவே நம்ம வந்துட்டு வறுத்து அரைச்ச அவல், அந்த நட்ஸ் பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இங்கே வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லத்துக்கு 3/4 கப் தண்ணி சேர்த்து இதை நான் சூடு பண்ணியிருக்கேன். அதை வந்து வெல்லத்தை நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஹீட் பண்ண வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சுட்டு இப்போ இந்த மாவு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக, அதாவது வெல்லம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு நட்ஸ் அந்த வேர்க்கடலை எள்ளெல்லாம் போட்டதுனால வெல்லம் போட்டாலே வந்துட்டு டக்குன்னு வந்து தண்ணியாக ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மாவாக பிசைஞ்சு குட்டி குட்டி பாலாக வந்துட்டு உருட்டி எடுத்துக்கலாம், ஒரு மீடியம் சைஸ் பாலாக. இப்போ இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அண்ட் வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுக்கணும். ஸோ ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கேழ்வரகு உருண்டை ரெடி. இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து தண்ணி வந்து வெல்லம் தண்ணி வந்து இன்னுமே கொஞ்சம் மிச்சம் இருந்தது, நான் சத்து மாவுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்த்தி அண்ட் ரொம்ப ஆவிலே வேக வச்சது தான். நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்கல. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.